அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. காவேரி விரஜா செய்யும் வைகுண்டம் ரங்கமந்திரம் ஸ்ரீ வாசுதேவ ரங்கேஷக பிரத்யக்ஷம் பரமம் பதம். பிரத்யக்ஷமாக பூலோக வைகுண்டம் அப்படின்னு போற்றப்படும் 108 திவ்ய தேசங்களில் முதன்மையான ஸ்ரீரங்கத்தில் திரு அத்யயன உற்சவம், அதாவது வைகுண்ட ஏகாதசி உற்சவம் 21 நாட்கள் மிக சிறப்பாக நடக்கும். நம்பெருமாளுக்கு எத்தனையோ விசேஷங்கள் உற்சவங்கள் நடந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவம் அப்படிங்கிறது ஒரு தனியாக சிறப்பு வாய்ந்தது. அந்த நிகழ்ச்சியில் முதல் நாளாக எப்போவுமே பகல் 10க்கு முதல் நாள் திருநெடுந்தாண்டகத்தோட இந்த விழா ஆரம்பிக்கும். அது இன்றைய தினமான 30/12/2024 இரவு திருநெடுந்தாண்டகம் அந்த பாசுரங்கள் சேவிப்பார்கள். அதிலிருந்து ஆரம்பிக்கிறது. தாண்டகம் என்றால் தமிழ் செய்யுள் வகைகளில் ஒன்று, சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. இந்த திருநெடுந்தாண்டகம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் வருது. இதை இயற்றியவர் திருமங்கை ஆழ்வார். மங்கையர்கோன் வாழ்வேந்தன் என்று போற்றப்படும் திருமங்கை ஆழ்வாரால் இயற்றப்பட்டது இந்த திருநெடும் தாண்டகம். தாண்டகம் என்பது மலை ஏறுவதற்கு உதவியாக இருக்கும் ஒரு ஊன்றுகோல் போல. அதே மாதிரி இந்த ஆன்மா நம்ம இங்கே பிறவி பெருங்கடல் இந்த சம்சார சாகரத்தில் இருக்கோம் இல்லையா, இந்த ஆன்மா கடை தேறணும். அதற்கு திருநெடுந்தாண்டகத்தை பெரிய பெருமாளே ஊன்றுகோல் என்று காட்டி கொடுத்து திருநெடுந்தாண்டகத்தை அருளி செய்தார் திருமங்கை ஆழ்வார். இந்த திருநெடுந்தாண்டகத்தோட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? மேல்நாட்டு வேதாந்தி ஒருத்தர் இருந்தார். அவருடைய இயற்பெயர் மாதவாச்சாரியர். அவரை திருத்தி பணி கொண்டு அவரை நம்ஜியராக மாற்றியது இந்த திருநெடுந்தாண்டகம். அவ்வாறு செய்தவர் பராசர பட்டர். கூரத்தாழ்வானின் இளைய திருக்குமாரரான பராசர பட்டர். இந்த திருநெடும் பாசுரங்களில் பிரமாணங்களையெல்லாம் எடுத்து சொல்லி விண்ணப்பித்து தம்முடைய வாதங்களையும் சமர்ப்பித்தார் பெரிய பெருமாள் கிட்டக்க. இந்த வைபவத்தை நம்பெருமாள் மார்கழி மாதம் நடைபெறும் திரு அத்யயன உற்சவத்திற்கு முதல் நாள் திருநெடுந்தாண்டக திருநாளாக இங்கே நடைபெறுகிறது. மின்னுருவாய் முன்னுருவில் வேதம் நான்காய் விளக்கொழியாய் முளைத்தெளிந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன் உருவிற் பிணி மூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே என்னாது என்னும் பொன்னுருவாய் மணி உருவில் பூந்தமைந்தாய் புனல் உருவாய் அனல் உருவில் திகழும் ஜோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ற எந்தை தளிர்புரையும் திருவடி என் தலை மேலவே.
இது திருநெடுந்தாண்டகத்தின் முதல் தொடக்கமான பாசுரம். இதில் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, தேக ஆத்மா அபிமானத்தை போக்கி நான்கு வேதங்களையும் தந்து அஞ்ஞானத்தை அகற்றி ஞான விளக்கேற்றி நீர்மை குணத்தோடு சர்வ சுலபனாக எளிமையானவனான எம்பெருமான் என் உள்ளத்தில் எழுந்தருளி தம் குளிர்ந்த திருவடிகளை என் சென்னியில் சாற்றினான். இன்று முதல் திருநெடுந்தாண்டகம், நாளை முதல் 10 ஆரம்பிக்கிறது அல்லவா? திருமொழி திருநாள் இதற்கு பெயர். அதில் நம்பெருமாள் திருப்பல்லாண்டு தொடக்கமாக முதல் ஆயிரத்தையும் கலியனின் ஒளிமிக்க பாடல் ஆயிரமும் ஆக 2000 பாசுரங்களை கேட்டு நமக்கு அருள் புரிவான். அனைவரும் வந்திருந்து அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி.